நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானை ரவுண்டு கட்டி இருக்காங்க India, அப்படியே அலறி போயிருக்கு பாகிஸ்தான். இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா India மேல ஒரு மிகப்பெரிய பொருளாதார தடையை விதிக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல இந்தியாவை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு இந்தியாவை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காங்க இத்தாலி. அது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா India வந்து எங்களோட இருக்கு அப்படின்னு ட்ரம்ப்புடைய முட்டாள்தனத்தை தோல் உரிச்சு காமிச்சிருக்கிறாரு யுக்ரைன் அதிபர். இதை பத்தியும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு வரீங்க. நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காம. பாகிஸ்தான்ல சமீப காலங்களாக தீவிரவாதிகளுடைய ஆதிக்கம் அதிகரிச்சுட்டு வருது. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா தங்களுடைய சொந்த நாட்டு மக்களையே வந்து பாகிஸ்தான் வந்து கொல்லுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து இப்ப எழுந்திருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில்ல இந்த விவகாரம் குறித்து பாகிஸ்தானை India சராமாரியாக சாட்டியிருக்காங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஜெனீவாவில் ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டம் வந்து நடைபெற்றது நண்பர்களே. இந்த கூட்டத்தில் இந்திய தூதரான தியாகி உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. மேலும் இந்த கூட்டத்தில் பாகிஸ்தானுடைய ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இந்திய தூதர் தியாகி அவர்கள் கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. கைபர் பக்துன்வாவில் பாகிஸ்தான் தங்கள் சொந்த மக்கள் மேல குண்டு வீசியதை சுட்டிக்காட்டிய தியாகி இந்த சர்வதேச மேடையை பாகிஸ்தான் தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மேலும் தியாகி அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, எங்கள் நிலத்தை ஆக்கிரமிக்க விரும்புவதற்கு பதிலாக சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சிருக்கும் இந்திய பகுதிகளை விட்டு வெளியேறி அவசர சிகிச்சையில் அட்மிட் செய்யப்பட்டிருக்கும் பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுங்கள். இராணுவ ஆதிக்கத்தால் நசுக்கப்படும் அரசியலமைப்பை சீரமைக்கவும் மனித உரிமை மீறல்களால் கரைபடிந்த உங்கள் நிலையையும் சரி செய்ய வேண்டும். ஒருவேளை பயங்கரவாதத்தை ஏற்றுமதி செய்வதிலிருந்தும் ஐநாவால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதிலிருந்தும் சொந்த மக்கள் மீது குண்டு வீசுவதிலிருந்தும் ஓய்வு கிடைத்தால் இதை செய்யலாம் அப்படின்னு தியாகி அவர்கள் கடுமையா ரவுண்டு கட்டி விளாசி தள்ளி இருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தானுடைய விமானப்படை இருக்கு இல்லையா, நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா கைபர் பக்துன்வா மாகாணத்துடைய திரா பள்ளத்தாக்கில் இருக்கும் மாட்ரோ தாரா கிராமத்துல தங்கள் சொந்த மக்கள் மேல குண்டு வீசிய ஒரு நாளைக்கு அப்புறம் இந்தியாவுடைய இந்த கண்டனம் வந்து வெளிவந்திருக்கு. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்பட குறைஞ்சது முப்பது பொதுமக்கள் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்த்தோம். மேலும் பாகிஸ்தானுடைய விமானப்படை சீன தயாரிப்பான ஜே செவன்டீன் போர் விமானங்களை பயன்படுத்தி எட்டு சீன தயாரிப்பு எல்எஸ் சிக்ஸ் வெடிகுண்டுகளை அதிகாலை ரெண்டு மணி அளவுல மக்கள் உறங்கி கொண்டிருந்த போது கிராமத்துல வீசுச்சு. இந்த சம்பவம் ஏற்கனவே சமீப காலமாக அதிகரிச்சுட்டு வரும் பயங்கரவாத தாக்குதலால பதற்றத்தில் இருந்த உள்ளூர் சமூகங்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த வாரம் மாகாணத்துடைய சுவாட் பள்ளத்தாக்கில் இருக்கும் மிங்கோரா நகர்ல ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி அமைதியை விரைவாக மீட்டெடுக்க அரசாங்கத்தையும் அதன் பாதுகாப்பு அமைப்புகளையும் வலியுறுத்தி போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய விமானப்படை சொந்த நாட்டு மக்கள் மேலேயே குண்டு வீசி தாக்குதல் நடத்தி இருக்கிற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதை வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில India எடுத்து சொல்லி பாகிஸ்தான் எப்படி செஞ்சுட்டு இருக்கு பாருங்க, அது வந்து மற்ற நாடுகளை குறை சொல்லுது, எங்களை சொல்றதுக்கு அதுக்கு அருகதையே இல்லை, மேலும் எங்களுடைய எங்களுடைய பகுதியை தான் அது பிடிச்சு வச்சிருக்கு, அதை விட்டுட்டு பாகிஸ்தானை ஓட விட போறோம் அப்படின்னு இந்திய தரப்புலேருந்து பேசியிருக்காங்க. மேலும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுலேருந்து பாகிஸ்தான் எப்போ விடுபடுதோ அப்போதான் பாகிஸ்தான் முன்னேறும், உலக நாடுகளுக்கே அப்போதான் நிம்மதி. இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் ஒவ்வொரு முறையும் பயங்கரவாதிகளை ஆதரிச்சும் அவங்களுக்கு நிதியுதவி கொடுத்து அவங்கள வளர்த்து விட்டுட்டு இருக்கு. அதனால அது பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். பாகிஸ்தானால உலக நாடுகளுக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு தியாகி அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. அதுதான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறது. பாகிஸ்தான் பயங்கரவாதம் சூழ்ந்த நாடு, அதனால என்னைக்குமே பாகிஸ்தானை நம்பவும் முடியாது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் வரைக்கும் நாம வந்து பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு கரிசனம் காட்டக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதைத்தான் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. India மேல பொருளாதார தடைகள் விதிப்பதற்கு ஏற்ற சூழல்கள் நிலவிட்டு வருது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதை சரி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் பேச்சுவார்த்தைகள் மூலம் இதை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான எண்ணெய் வர்த்தகம் குறித்து கருத்து தெரிவித்தாரு. ரஷ்ய எண்ணெய்க்கான தடைகள் தொடர்பாக இந்தியாவுடனான பதட்டங்களை சரி செய்ய அமெரிக்கா விரும்புவதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. ஐநா பொதுசபை கூட்டத்தின் போது இந்த விவரங்களை அவர் பகிர்ந்து கொண்டாரு. மேலும் மார்க்கோ ரூபியோ, India வந்து அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியமான உறவு, India எங்களுக்கு முக்கியமான நட்பு நாடு, வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, மருந்துகள் மற்றும் முக்கிய கனிமங்கள் தொடர்பான துறைகளில் நாங்கள் நெருங்கிய உறவை கொண்டிருக்கிறோம். சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் உறவை நாங்கள் உருவாக்கிட்டு வர்றோம். இந்த உறவை மேலும் மேம்படுத்தும் நோக்கத்துல குவாட் அமைப்புடன் இணைந்து தொடர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு மார்க் ரூபியோ சொல்லியிருந்தாரு. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து அதிக அளவுல எண்ணெய் மற்றும் எரிவாயு வாங்குவது அபத்தமானது. India மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளும் எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னும் ரூபியோ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ரஷ்யா மேல கூடுதல் தடைகளை விதிக்க அமெரிக்காவை ஐரோப்பா வலியுறுத்தும் அதே வேளையில ஐரோப்பா போதுமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஐரோப்பா இப்போதும் ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குது, அதை தடுக்க வேண்டும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் நாங்கள் ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றோம், மேலும் அதிக நடவடிக்கைகளை எடுக்க அதிபருக்கு அதிகாரம் இருக்கு, அதை அவர் பரிசீலிச்சுட்டு வர்றார் அப்படின்னு மார்க் ரூபியோ மிரட்டும் தொனியில பேசியிருக்கிறாரு. மேலும் India மீது பொருளாதார தடைகள் விதிப்பதற்கு ஏற்ற சூழல்கள் நிலவிட்டு வருது, இதை சரி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. பேச்சுவார்த்தைகள் மூலம் இதை சரி செய்யணும், இல்லை அப்படின்னா India மீது இன்னும் ஆக்ஷன் எடுக்க வேண்டி இருக்கும். இந்தியாவுடைய ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் அமெரிக்க இந்திய உறவுகளை சிக்கலை ஏற்படுத்துது. இந்தியாவுடைய மிகப்பெரிய எரிசக்தி தேவைகளை புரிந்து கொண்டாலும் சலுகை விலையில ரஷ்ய எண்ணெயை வாங்குவது மாஸ்கோவுடைய போர் முயற்சிகளுக்கு உதவுது. ரஷ்யா நடத்தும் போருக்கு இந்தியாவுடைய பணம் உதவுது. இதை India நிறுத்த வேண்டும். நாங்கள் ஒரு நல்ல நட்பு நாடுகள் அப்படின்னாலும் எல்லாவற்றிலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போறதில்லை. குறிப்பாக எரிசக்தி விஷயத்துல பிற சப்ளையர்களும் இருக்காங்க. இந்த சிக்கலை தீர்ப்போம் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு மார்க் ரூபியோ அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக ஐநா சபையில உரையாற்றிய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் யுக்ரைன் போர் தொடர இந்தியாவும் China வும் தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. ரஷ்யாவுக்கு நிதியளிக்கும் முக்கிய நாடுகளாக இந்தியாவும் China வும் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினாரு. ரஷ்ய எண்ணெயையும் எரிவாயுவையும் இரண்டு நாடுகளும் வந்து தொடர்ந்து வாங்குவதன் மூலம்தான் ரஷ்யாவுக்கு உதவுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதாவது ஐக்கிய நாடுகளுடைய பொது சபையுடைய எண்பதாவது அமர்வு வந்து நடந்துட்டு வருது. இதுல இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசினாரு. அப்போதான் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் ட்ரம்ப் அவர்கள் பேசினாரு. இந்திய பாகிஸ்தான் மோதல் உள்பட முடிவுக்கு வராத ஏழு போர்களை தான் தான் நிறுத்தினேன்னு கிட்டத்தட்ட ஐம்பதாவது தடவையா ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த மனுஷனை என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி ஒரு டம்மி அதிபரை நம்ம எங்கேயும் பார்த்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியா பார்த்தோம் அப்படின்னா, உலக நாடுகளுக்கு இடையிலான போர்களை தீர்ப்பதில் India வந்து முக்கிய பங்காற்றும் அப்படின்னு இத்தாலியுடைய பிரதமர் மெலோனி அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாத தொடக்கத்துல பிரதமர் Modi அவர்களும் இத்தாலியுடைய பிரதமர் மெலோனியும் போன்ல வந்து பேசினாங்க. அப்போது பிராந்தியங்கள் மற்றும் சர்வதேச அளவுல நிலவும் முக்கிய பிரச்சனைகள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டாங்க. யுக்ரைன்ல அமைதி திரும்ப வேண்டியதன் அவசியம் குறித்தும் இருவரும் பேசியிருக்காங்க. அப்போது பேச்சுவார்த்தை மற்றும் சுமூக தீர்வுக்கான முழு ஆதரவை India வழங்குவதாக பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஐநா பொதுசபை கூட்டத்தில் கலந்து கொண்ட மெலோனியிடம் செய்தியாளர்கள் உலக அளவுல மற்ற நாடுகளுக்கு இடையிலான போர்ல India முக்கிய பங்கு வகிக்குமா அப்படின்னு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. கேள்வியை எதிர்கொண்டு நடந்தபடியே சென்று கொண்டிருந்த மெலோனி India வந்து மிக முக்கியமான பங்கை வகிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. யுக்ரைனுக்கு எதிரான போர்ல ரஷ்யாவுக்கு முக்கியமான நிதி அளிப்பது India, China அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கும் சூழல்ல தான் இத்தாலியுடைய பிரதமர் மெலோனியுடைய இந்த மதிப்பீடு உலக நாடுகள் மத்தியில முக்கியத்துவம் பெற்றிருக்கு. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் India மீதான தொடர்ச்சியான தாக்குதலுக்கு மத்தியில யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்தியாவை ஆதரிச்சு அதை ஒரு முக்கியமான கூட்டாளி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. India யுக்ரைன் கூட நிற்பதாகவும் ஐரோப்பா இந்தியாவுடனான உறவுகளை ஆழப்படுத்த வேண்டும், மேற்கத்திய கூட்டணி இந்தியாவை வந்து அதன் மடியில கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யுக்ரைன் போருக்கு India நிதியுதவி செய்வதாகவும் எரிசக்தி கொள்முதல் மூலம் இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவுடைய போருக்கு நிதியளிப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார் இல்லையா? அதே வேளையில தான் India வந்து முழுமையாக எங்க பக்கம் இருப்பதாக ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஒரு நியூஸ் சேனல்ல அவர் பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அப்போ வந்து ரஷ்யாவுடைய எரிசக்தி கொள்முதல் குறித்து கேட்டிருக்காங்க. அப்பதான் ஜெலன்ஸ்கி அவர்கள் இதை சொல்றாரு. ஈரான் வந்து ஒருபோதும் நம் பக்கம் இருக்காது, ஆனா India வந்து முழுமையாக எங்க கூட இருப்பதாக நான் நினைக்கிறேன். எங்களுக்கு நிச்சயமாக எரிசக்தி பிரச்சனைகள் இருக்கு, ஆனா ஜனாதிபதி ட்ரம்ப் அவற்றை சரி செய்ய முடியும் அப்படின்னு தெரிவிச்சாரு. மேலும் இந்தியாவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ரஷ்யாவுடனான எரிசக்தி உறவுகள்ல பதட்டங்கள் இருந்த போதிலும் இந்தியாவை நம்முடன் ஈடுபடுத்த வேண்டும். ஐரோப்பா India கூட வலுவான உறவுகளை உருவாக்க வேண்டும். இந்தியர்களிடமிருந்து தன்னை தூர விலக்கி கொள்ளக்கூடாது. இந்தியாவிலிருந்து நம்மை தூர விலக்கிக் கொள்ளாமல் இருக்க நாம் எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அவர்கள் ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.